Good morning friends, my name is Sathyaraj, silver director. நம்ம விவசாயத்துக்கு நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம். எள்ளு செடிக்கு கொடுத்துருந்தோம். கோல்டு அக்ரி 82 நேனோடெக் இது மட்டும் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் நல்ல ரிசல்ட்டு. இந்த செடி வந்து பாருங்கள், ஒரு ஆள் உயரத்துக்கு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். எள்ளு செடியில் வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு பாருங்கள். அவர் சார் நிற்கிறாரு. சாருடைய அவர் அப்பா தான் வந்து இதை விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான் அதை வாங்கினார். பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு, நல்ல உயரம், ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது பாருங்கள். அவர் உயரத்துக்கு பக்கத்தில் ஒரு செடி இருக்குது பாருங்கள் சார். அந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இனுக்குலேயும் ட்ரிபிளு டபுளு அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க.
காயில் இருக்குது, அது போதும்.
எனக்கு சார் அதாங்க சார், மூணு மூணு காய் அந்த மாதிரி இருக்குது.
காயெல்லாம் போதும். ஒரு சில காய் இல்லாமல் இருக்குது.
அதாங்க சார், அது நம்ம அந்த கீழே இருந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் சார்.
சரி சரி. இப்போ மருந்து வேஸ்ட்டாக போடும். மருந்து காய் பிடிச்சதான்.
அதுதான் சார்.
இப்போ மருந்து அடிக்கலாமா?
இப்போ அடிக்கக்கூடாதுங்க சார், அவ்வளோதான். அந்த இதுக்கு மேலே அடிக்கக்கூடாது.
அதான்.
Okay sir, super sir, thank you sir.